ஹலோ நண்பர்களே, welcome to mix media. நம்ம இன்னைக்கு நல்லா உப்பு புளிப்பு காரத்தோட அருமையான கம கமன்னு kongu style மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொங்கு ஸ்டைலில் எப்போவுமே மீன் குழம்புனா கொஞ்சம் அரைச்சி விட்டு வைப்பாங்க. அது இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நம்ம எந்த விதமான மசாலா எதுவும் இல்லாட்டி கூட இந்த மாதிரி அரைச்சி விட்டு செய்யும் பொழுது நல்ல ஒரு டேஸ்ட்டு அண்ட் உப்பு புளிப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இதுக்குள்ளே செட் ஆகிடும். ஸோ நம்ம இன்றைக்கி அந்த மாதிரியான ஸ்டைல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் இன்றைக்கி இந்த மீன் குழம்பு செய்யறதுக்காக சின்ன வெங்காயம் முறித்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த கொங்கு ஸ்டைலில் எப்போவுமே அவங்க எந்த குழம்பு செஞ்சாலுமே அதுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் அவ்வளோ நல்ல ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இன்றைக்கி இந்த மீன் குழம்புக்கு நான் சின்ன வெங்காயம் நிறையா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம காரத்துக்கு தேவையான வரமிளகாய் இங்கே ஆட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ வரமிளகாய் வேணுமோ அதை நீங்கள் இங்கே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 5-6 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுவோம். இது கூடவே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 1 ஹேண்ட்ஃபுல் ஆஃப் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன் அப்படின்னா அதுக்காக 1 டொமேட்டோ மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வணக்கி கொடுங்க. இது எல்லாமே நல்லா வணங்கி வந்துடட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு பொடி ஆட் பண்ண போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம் மல்டி பர்பஸ் பொடின்னு சொல்லிட்டு, அந்த பவுடர் தான் நம்ம இங்கே ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம இந்த மல்டி பர்பஸ் பொடியை யூஸ் பண்ணிவிட்டு குழம்பு வச்சு போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கும் இந்த பவுடர் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு இந்த பவுடரை ஆட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு 5 டீஸ்பூன்ஸ் கிட்ட இந்த பவுடரை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த குழம்புக்கு வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணலை, ஒன்லி அந்த பொடி மட்டும்தான். ஸோ அந்த பவுடர்லேயே நம்ம எல்லா ஐட்டம்ஸுமே போட்டிருக்கிறதுனால எப்போ வேணாலும் இந்த மாதிரியான குழம்புகள் வைக்கும் பொழுது அந்த பவுடர் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வணக்கினதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சிக்க போகிறோம். கூடவே கொஞ்சமாக நம்ம தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் போட்டிருக்கிறதுனால கொஞ்ச நேரத்துலேயே திக்காக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம நல்லா தண்ணி விட்டுட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம வாட்டர் இங்கே ஆட் பண்ணாலும் சரி, நம்ம வடைச்சட்டிலையோ இல்லை மண்பானையிலையோ நம்ம செய்யும் பொழுது அங்கேயும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம குழம்பு செய்யறதுக்காக மண்பானை எடுத்துக்கலாம். மண்பானையை வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, வெந்தயம் போட்டுட்டு நல்லா பொரிய விடுவோம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு 4-5 பல்லு பூண்டு நம்ம பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கலாம். அதையும் இங்கே ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணி நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போது ரெடியாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கலவையை இங்கே ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த குழம்புல நமக்கு இன்னும் காரம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மிளகாத்தூள் இல்லை சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நம்ம ஆல்ரெடி வரமிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம். அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த பவுடர்லேயுமே நிறைய காரம் போட்டு தான் ஆட் பண்ணி அரைச்சிருக்கோம். அதனால் இதுக்கு சரியானதாக இருக்கும். இது எல்லாமே நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். லைட்டாக அதெல்லாமே பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற புளி தண்ணியை நம்ம இங்கே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நல்ல ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளியை கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ அதை இங்கே ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி இங்கே ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு குழம்பு வந்து ஸ்டார்டிங்கில் தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நல்லா கொதித்து மீனெல்லாம் போட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால் இந்த இடத்துல நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூடவே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது இந்த குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். அப்பப்போ நம்ம கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த குழம்பு அடியில் எதுவும் பிடிச்சிக்காமல் இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா பபுள்ஸ் விட்டு கொதித்து வர ஆரம்பிச்சிடுச்சு. ஓரளவுக்கு இது பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா தான் நம்ம மீன் ஆட் பண்ணணும். ஸோ நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம இங்கே பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஸ்டார்டிங்லேயே வதக்கும் பொழுதும் இங்கே ஆட் பண்ணலாம். பட் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணோன்னா அந்த கருவேப்பிலோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அதனால் இங்கே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா கலக்கி விட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். அகைன் இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கா இல்லை புளிப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்காங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா கொதிச்சு அந்த ஆயில் எல்லாமே லைட்டாக ஓரளவுக்கு ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஃபிஷ்ஷை இங்கே ஆட் பண்ண போகிறோம். நாங்கள் இன்றைக்கி கட்லா ஃபிஷ் எடுத்திருக்கோம். இந்த கட்லா மீனை நல்லா கழுவி உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு வாஷ் பண்ணி ரெடியாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம இங்கே பீசஸ் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த மீன் எல்லாமே வந்து குயிக்காகவே பாயில் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் போட்டதுக்கப்புறமா ஒரு மேக்ஸிமம் 5 to 10 minutes அவ்வளோதான் இதோடைய பாயிலிங் டைம். அதுக்கு மேலே நீங்கள் பாயில் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃபிஷ் எல்லாமே கொஞ்சம் ஹார்டாக ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்காக தான் நம்ம குழம்ப ஸ்டார்டிங்லேயே கொதிக்க வச்சிடுறோம்.
ஸோ இப்போ எல்லா ஃபிஷ்ஷுமே நம்ம இங்கே ஆட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ராவாக இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நல்லா ஓரளவு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவோம். அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம விட்டுருவோம். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப நம்ம விட்டு கலக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபிஷ் எல்லாமே உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் லைட்டாக கலக்கி கொடுத்துட்டு அகைன் ஒரு 5 மினிட்ஸ்க்கு நீங்கள் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மீனுடைய தலையை நம்ம போட்டு குழம்பு வைப்போம் இல்லையா, அதோடைய கண் பார்த்தீங்கன்னா நல்லா பாயில் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் மேலே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி வந்துருச்சுனாலே நம்மளுடைய மீன் எல்லாமே வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயாச்சு. இந்த மீன் குழம்பு நல்லா சுடு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மீனை வறுத்து 2 பீஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சண்டேவே அமக்கலமாக இருக்குங்க. இந்த kongu style மீன் குழம்பு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு அதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி நம்ம வேறு வகையான மீனையும் யூஸ் பண்ணிவிட்டு செய்யலாம். அதுவும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த மல்டி பர்பஸ் பவுடருடைய லிங்க்கையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் போய் செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் இதனுடைய டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு பிங்க் பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு இட்லிக்கும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதே மாதிரி இன்னும் பல ரெசிபீஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் ஷேர் அண்ட் லைக்கும் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.